ஹாய் மக்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எங்கள் கிராமத்தில் விவசாயமெல்லாம் விளைஞ்சிருச்சு. விளைஞ்சதுக்கப்புறம் இனி வந்து மழை வந்து பெய்யாது. மழை பெய்யாததுக்கு அந்த ஆறு மாதத்துக்கு என்னத்தை போட்டால் விளையும்னு இப்போ காட்ட போகிறோம். அந்த ஆறு மாதத்துக்கு வந்து எள், பருத்தி இது போடுவாங்க இப்போ மக்களே. அதில் வந்து இப்போ வந்து எள் போட்டிருக்காங்க. எள் வந்து ஃபஸ்ட்டு விதைக்கும் போது மட்டும் மழை பெஞ்சால் போதும் மக்களே. அதுக்கப்புறம் மழை தேவையில்லை, அதுவாகவே வளர்ந்துக்கிரும். அந்த செடி வெளியில் வந்ததுக்கப்புறம் மழையே தேவையில்லை, அதுவாகவே வளர்ந்துக்கிரும். இப்போ எங்கள் ஊரில் வந்து அதை விதைச்சிருக்காங்க. இப்போ நம்ம அந்த செடியை பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, உள்ளே போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் மக்களே, செடியை பாருங்கள். இதுதான் எள்ளு செடி. பாருங்கள், இதுதான் எள்ளு செடி. இது விதைச்சதுக்கப்புறம் முளைச்சதுக்கப்புறம் அதுக்கு மழையே தேவையில்லை. பாருங்கள் மக்களே, இதுதான் எள்ளு செடி. பார்த்தீங்களா? இது விளைஞ்சதுக்கப்புறம் இந்த இப்படி வெளியில் வந்ததுக்கப்புறம் அதுக்கு மழையே தேவையில்லை, தண்ணியே தேவையில்லை, அதுவாகவே வளர்ந்துரும் பாருங்கள். பார்த்தீங்களா? இதுதான் எள்ளு செடி. பாருங்கள் மக்களே, எள்ளு செடி இதுதான். அதாவது எள்ளு உருண்டை இதெல்லாம் செய்கிறாங்கல்ல, அதுக்குள்ளே எள்ளு செடி இதுதான். பாருங்கள் மக்களே, பார்த்தீங்களா? இது பாருங்கள், சின்னதாக இருக்கும்போது பாருங்கள் மக்களே, அதுலேயும் பாருங்கள் பூச்சி விழுந்திருக்கு பாருங்கள். அதுக்கு இன்னும் ஏதாவது மருந்து அடிப்பாங்க மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, இதுதான் எள்ளு செடி. பார்த்தீங்களா? எங்கள் கிராமத்தில் பூரா வயல்லையும் போட்டிருக்காங்க பாரு. பார்த்தீங்களா? இந்த ஒரு ஒரு முப்பது ஏக்கரா இருக்குது. முப்பது ஏக்கராலையும் எள்ளு தான் போட்டிருக்காங்க பாருங்கள் மக்களே. எள்ளு போட்டால் எள்ளுக்கு நல்ல ரேட்டு மக்களே, அதனால் எள்ளு போட்டிருக்காங்க. பருத்தி போட்டோம்னா பருத்தி வந்து கம்பாப்பா கம்பாட்டம் வளர்ந்துரும், நல்லா கம்பாட்டம் வந்துடும். அதை மறுபடி வெட்டணும். அதனால மறுபடி வெட்டணுன்றதுனால எள்ளு போட்டு விட்ருக்காங்க. எள்ளு போட்டிருந்தா வெட்ட வேண்டியதில்லை, அப்படியே பிடுங்கி எறிஞ்சிட்டா போதும் மக்களே. பாருங்கள் மக்களே, பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எள்ளு செடியை பார்த்தீங்களா? பாருங்கள், பார்த்தீங்களா எள்ளு செடி? பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே எள்ளு செடி தான் மக்களே. பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த முப்பது ஏக்கரா எள்ளு செடி தான் வச்சுருக்காங்க. ஓகே மக்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.